சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலா நிதயே நமஹ. punnagai ramayanam அயோத்தியா ஸ்பந்தம் பதினேழாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க உள்ளோம். இப்ப காட்சி என்னன்னா, சித்திரக்கூட்ட மலைக்கு வந்த பரதன் ராமனுடைய ஆசிரமம் எங்கே இருக்கிறது என்று அறிந்து கொண்டு விட்டான். அங்கே வந்தான், ராமனை அடிபணிந்தான், நாட்டுக்கு திரும்ப வரணும்னு பிரார்த்திக்கிறான். அந்த உரையாடல் உரையாடல் நேரத்தில் Rama பூத்த புன்னகை, அதைத்தான் punnagai ramayanam அயோத்தியா ஸ்பந்தம் பதினேழாவது ஸ்லோகத்தில் வில்லூர் சுவாமி வர்ணித்திருக்கிறார். மனத்திரையிலே காட்சி உங்களுக்கு இப்போது தெரிகிறது, தொலைக்காட்சி திரையிலே ஸ்லோகம் தெரிகிறது. உங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்களை வணங்கி வாங்கோ ஸ்லோகத்தை சேவிச்சுடுவோம். சாகேதே வச ராஜ்யபாலன பரோ வாக்யம் பிதுஸ்தத் கதம் சோஹம் தத் விபினே வசாமி ததிதம் யுக்தம் ந தத்பாதுகாம் தேஹீத்யர்த்தயதி ப்ரியே து பரதே மந்தஸ்மிதம் யன்முகே தத்தே ஸ்ரீ வடுவூர் நிவாச சுபகம் வித்யோததே சாம்பிரதம் என்பது ஸ்லோகம். இதுவும் பாருங்கள், பரதனுக்கும் ராமனுக்கும் இடையிலே உரையாடல் வடிவில் இருக்கு. சாகேதே வச ராஜ்யபாலன பரஹா, பரதன் ராமன்ட்ட பிரார்த்திக்கிற, அண்ணா நீங்க அயோத்திக்கு வந்துடுங்கோ, அயோத்தியிலே வந்து நீங்க ராஜ்ய பரிபாலனம் முடிசூட்டி கொண்டு நீங்க தான் ஆட்சி பண்ணணும், வாருங்கள்னு பரதன் அழைத்தான். Rama சொன்னா, இல்ல பரதா, அப்பா என்னை காட்டுக்கு போக சொல்லியிருக்கார், உன்னைத்தான் நாட்டை ஆள சொல்லியிருக்கார், அதனால நான் இப்போ நாட்டுக்கு வருவதுங்கிறது முறையில்லை, நீ தான் ஆளணும், உன் ராஜ்யம்னா. பரதன் சொன்னான், அவ்வளவுதானே அண்ணா, என் ராஜ்யத்தை யாருக்கு வேணா கொடுக்கலாம் இல்லையா, அதுக்கு அடியனுக்கு உரிமை இருக்கு இல்லையா, அப்ப இந்த ராஜ்யத்தை அடியேன் உங்களுக்கு தருகிறேன், நீங்கள் வந்து ஆட்சி செய்யுங்கள்னா. அப்ப Rama சொன்னா, வாக்கியம் பிதுஸ்தத் கதம், ஏண்டா என்ன பாட்டுக்கு நீ வந்து ஆட்சி பண்ணுன்னு சொல்லிட்டேன்னா கொடுக்க உனக்கு அதிகாரம் இருக்கு, வாங்க எனக்கு அதிகாரம் இல்லை. ஏன்னா வாக்கியம் பிதுஸ்தத் கதம், அப்பா சொல்லியிருக்கார், பித்ரு வாக்கியம், அப்பா என்ன காட்டுக்கு போ வனவாசம் இருன்னு சொல்லியிருக்கார், நான் பாட்டுக்கு நடுவுல கிளம்பி இல்ல இல்ல நான் வந்து ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டா அப்பா சொன்ன வார்த்தைக்கு என்னடா மரியாதை? அப்போ உன் ராஜ்யத்தை நீ யாருக்கு வேணா கொடுக்கலாம், ஆனா நான் வனவாசம் தொடங்கியதாலே அதை ஏற்றுக்கொள்ளும் நிலையில் நான் இல்லைன்னா Rama. இப்போ பரதன் சொன்னா, சோகம் தத் விபினே வசாமி, அண்ணா இப்போ வனவாசம் போகணும் அவ்வளவுதானே, உங்கள் வனவாசத்தை நான் மேற்கொள்கிறேன். இப்ப என்ன அப்பாவோட ஆசை, ஒரு பையனுக்கு பட்டாபிஷேகம், இன்னொரு பையனுக்கு வனவாசம், அவ்வளவுதானே. இப்ப உங்க வனவாசத்தை நான் ஏத்துக்கிறேன், என்னுடைய ராஜ்யத்தை நீங்க ஏத்துக்கோன்னா பரதன். Rama சொன்னா, ததிதம் யுக்தம்ன, இல்ல பரதா, அப்படி பண்ணப்படாது. ஏன்னா வனவாசம்ங்கிற விரதத்தை நான் ஏற்கனவே தொடங்கி விட்டேன். நான் தொடங்கின விரதத்தை நான் தான் பூர்த்தி பண்ணணுமே ஒழிய அதை எப்படிடா உனக்கு கொடுக்க முடியும்னா. பரதன் சொன்னா, இல்லைன்னா ஒருத்தரால ஒரு வைதிக கர்மா பண்ண முடியலைன்னா அவர் புல்லு தொட்டு கொடுத்து அந்த புல்லை வாங்கி இன்னொருத்தர் பண்றது இல்லையா, அந்த மாதிரி புல்லு தொட்டு கொடுத்து நான் வனவாசம் மேற்கொள்கிறேன், நீங்க போய் ஆட்சி பண்ணுங்கோ என்று சொன்னான் பரதன். Rama சொன்னா, புல்லு கொடுத்து கர்மா பண்றதெல்லாம் ஒருத்தரால உடம்பு முடியல, உண்மையிலேயே அசௌகரியம், பண்ண முடியல, தர்ப்பணம் பண்ண முடியலன்னா புல்லு கொடுத்து பண்ணலாம். குத்துக்கல்லு மாதிரி உக்காண்டு அவராலேயே தர்ப்பணம் பண்ண முடியும். ஆனா அலுப்பு சோம்பேறித்தனத்தால இன்னொருத்தரை பண்ண சொன்னா அது நியாயமா? அப்போ கர்மா பண்ணக்கூடிய அந்த சக்தி உள்ளவர், சாமர்த்தியம் உள்ளவர் தான் தான் செய்யணுமே ஒழிய இன்னொருத்தர்ட்ட அந்த மாதிரி இந்த சாஸ்திரத்தில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்துறேன்னு சொல்லி இப்படியெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணப்படாது. என் வனவாசத்தை நான் தான் அனுஷ்டிக்கணும். வேணும்னா நீ இவ்வளவு வற்புறுத்துவதால் பதினாலு வருஷம் கழிச்சு வந்து வேணா நான் முடிசூடிக் கொள்கிறேன், அதுவரை வரமாட்டேன் நான் Rama. அப்ப பரதன் சொன்னா, தத் பாதுகாம் தேகி, அப்படின்னா Rama அதுவரை உன் பாதுகையை கொடு, பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணுகிறேன், பாதுகை ஆட்சி செய்யட்டும், நான் பாதுகையின் திருவடிவாரத்தில் இருப்பேனே ஒழிய என்னாலெல்லாம் ஆட்சி பண்ண முடியாது Rama, உன் பாதுகையை கொடு என்று இது அர்த்தயதி பிரியே து பரதே மந்தஸ்மிதம் என் முகே. Rama உன் பாதுகையை குடுன்னு பரதன் கேட்டபோது உன் முகத்தில் ஒரு புன்னகை தோன்றியதே. தத்தே ஸ்ரீ வடுவூர் நிவாச சுபகம் வித்யோததே சாம்பிரதம். இப்போது வடுவூரிலும் அதே அழகான புன்னகைதான் உன் முகத்திலே ஒளி வீசுகிறது என்று தெரிவிக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப பாருங்கள், எவ்வளவு அழகான உரையாடல், எவ்வளவு தர்மங்கள் பாருங்கள். அண்ணா ராஜ்யத்துக்கு வாங்கோன்னா பரதன். Rama சொன்னா இல்ல அப்பா என்னை காட்டுக்கு போக சொல்லியிருக்காருன்னா. பரதன் சொன்னா அண்ணா காட்டுக்கு நான் போறேன், நீங்க நாட்டுக்கு போங்கோன்னா. இல்லப்பா அது முறையில்லை, நான் இங்கதான் இருக்கணும், பதினாலு வருஷம் கழிச்சு வேணா வந்து ராஜ்யத்தை ஏத்துக்கிறேன்னா. அப்ப பாதுகையை கொடுங்கள்னு பரதன் கேட்டான். அந்த நேரத்தில் Rama பூத்த புன்னகைதான் வடுவூரில் அவன் முகத்தில் திகழ்கிறது என்பது ஸ்லோகத்தின் கருத்து. இப்ப மூன்று விஷயங்கள் இந்த ஸ்லோகத்தில் புன்னகைக்கான காரணம் என்னன்னா, பரதனுடைய சாமர்த்தியத்தை நினைச்சு Rama சிரிச்சானா. என்னன்னா அவன் ராமனை விரும்பி வந்தான், Rama கிடைக்கல. ஆனா என்ன பண்ணிட்டான், ராமனை விட பெரிய வஸ்து ஒண்ண வாங்கிட்டு போயிட்டான். ஏன்னா ராமனை விட ராமனுடைய பாதுகைக்குத்தான் ஏற்றம் அதிகம். பாதுகா சகஸ்ரத்துல சுவாமி வேதாந்த தேசிகன் சாதிக்கிறார், ராமாதபித்வம் அதிகா நியதம் பிரபாவாத். ராமனை விட ராமனுடைய பாதுகைக்குத்தான் ஏற்றம் அதிகம். அதனால அந்த பாதுகையே பெற்று சென்றானே பரதன். உலகத்தெல்லாம் பெருமாள் தாங்கிறார், அந்த பெருமாளையே பாதுகை பாதுகா தேவி தானே தாங்கிக் கொண்டிருக்கிறாள். மேலும் அந்த பாதுகையை நம்மாழ்வாராகவே சொல்வார்கள். அதனாலதான் பெருமாள் கோவில்ல பெருமாளுடைய பாதுகையை ஷட்டாரின்னு அழைக்கிறார்கள். ஷட்டாரிங்கிறது நம்மாழ்வாரோட திருநாமம். அவர்தான் பெருமாளுக்கு பாதுகையாக இருக்கிறார் என்பது சம்பிரதாயம். அதனால பெருமாளை கேட்டான், பெருமாள் கிடைக்கல, பெருமாளை விட பெரிய பாதுகையே வாங்கிட்டு போயிட்டானே, பரவாயில்ல நம்ம தம்பி சாமர்த்தியசாலி தான் என்று பரதனுக்கு பாதுகையை கொடுத்த போது என்னை விட பெரிய பொருளை அவன் பெற்றுவிட்டானேங்கிற மகிழ்ச்சியிலே Rama புன்னகை செய்தான். ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்னன்னா, எந்த நிலையிலும் தர்மத்திலிருந்து நாம் விலகக்கூடாது. பாருங்களேன், Rama உம் பரதனும் எப்படி மாறி மாறி தர்மத்தை பேசுகிறார்கள். அப்போ இன்னைக்கு உனக்கு ராஜ்யமா எனக்கு ராஜ்யமான அடித்து கொள்ளக்கூடிய சகோதரர்கள் மத்தியிலே Rama உம் பரதனும் எப்படின்னா, இது தர்மமா அது தர்மமா, தர்மப்படி எது சரியோ அதை செய்வோங்கிற பாருங்க. அப்போ எந்த நிலையிலும் தர்மம் அறநெறி அதை நாம் மறந்துவிடவே கூடாதுங்கிறத இந்த புன்னகை மூலம் Rama உணர்த்துகிறான். மூன்றாவது, இதை ரசிப்போருக்கு என்ன பலன்னா, வாங்க ஸ்லோகத்தை சேவிச்சுட்டே பார்த்துருவோம். சாகேதே வச ராஜ்யபாலன பரோ வாக்கியம் பிதுஸ்தத் கதம் சோஹம் தத் விபினே வசாமி ததிதம் யுக்தம் ந தத்பாதுகாம் தேஹீத்யர்த்தயதி பிரியே து பரதே மந்தஸ்மிதம் என்முகே தத்தே ஸ்ரீ வடுவூர் நிவாச சுபகம் வித்யோததே சாம்பிரதம்னு சொல்லி பாதுகாதேவியோடு கூடிய சீதாராமர்களை வழிபடுவோருக்கு பாதுகாதேவியின் அனுகிரகம் பூர்த்தியா கிடைக்கும். Rama உடைய திருவடி நிலை பாதுகை, நம்மாழ்வார் அந்த பாதுகையாகத்தான் நம்மாழ்வாரே இருக்கார். அதனால நம்மாழ்வாருடைய அனுகிரகம், பாதுகையின் அனுகிரகம் இந்த ஸ்லோகத்தை சொல்வோருக்கு பூர்த்தியாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.